அன்பளிப்பு கொடுத்த நல்ல ஒரு ஆளு சரட்டு சரட்டுன்னு 500 500 கொடுத்தேன். ஒரு பாட்டுக்கு 500, ஒரு காமெடிக்கு 500.
அப்படியாண்ணே?
5000 கொடுத்துட்டான்டா.
ஆ?
நான் சொன்னேன், அண்ணே போதும்னே, 5000 கொடுத்துட்டு வேணாம் அப்படின்னு. ஏய், பூரா சொத்தும் ஏன் காரு மட்டும் 12 லட்சம்ட்டேன். வசதியான ஆளா இருப்பேன் போல அப்படின்ட்டு. மறுபடியும் பார்த்தா வள்ளிதிருமண நாடகம், நாரதரை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே ஆள் கையிலாம் அவன் வந்து சட்டியோட வரேன். அப்போ சொன்னேன், அண்ணே என்னண்ணே குளிச்சுட்டு வந்துட்டியான்ட்டேன். பொத்துன்னேன். நன்றி, இந்த ஒரு 1000 நாரதரை கேட்காத கேள்விகள்னேன். வாங்கிட்டேன். திருப்பி வேடனை சந்திக்கிறேன், அதே ஆள் வர்றேன். தட்டி தமாறு மாதிரி ஒரு 250 ரூபா இருக்க சில்லறையை பூரா கிளப்பி விழுது புழுதியில் ஓட்டு பிரட்டி டீ கரையெல்லாம் இருந்துச்சு. வாங்கிக்கிட்டேன். வாங்காட்ட பாய வர்றேன்ல. காலையில் பவுடர் அழிச்சுக்கிட்டு இருக்கேன். என் சோல்ற ஒரு ஆள் தட்டினேன், ஹலோ ப்ரோ அப்படின்னு. நான் வந்து ஊர் அம்பலாருக்கு காசை கொடுக்க வராரு பேசின தொகையை நினச்சி யாருன்னு திரும்பினே. அந்த நைட்டு பூரா எனக்கு வாரி வாரி இறைச்சான் பாரு அந்த வள்ளல். மூஞ்சி ஈஞ்சிலாம் வீங்கி ரத்த கரையோட நிற்கிறேன். எங்கனே செம்மை அடி வாங்கியிருக்கேன். தண்ணியை போட்டு கோத்தாங்கம்மான்னு பேசி. நான் கேட்டேன், என்ன ப்ரோ கிளம்ப வேண்டியதானே அப்படின்னேன். இல்லை நீ எப்போ கிளம்ப வேண்டியா என்னைய? நான் அவ்வளோதான் மேக்கப் அழிச்சிட்டேன் கிளம்பிடுவேன். அப்படியா, அடுத்து எப்போ இங்கே வருவேன்ட்டேன். நான் அடுத்த வருஷம் கோயிலுக்கு திருவிழா வச்சு என்னை கூப்பிட்டா வருவேன், தேதி இருந்தா. சரி நீ வருவா வராம போ அப்படின்னு அழுத. என்ன நீ அழுகிற, ரொம்ப அடிச்சு விட்டாங்களான்ட்டியா? அது கூட விடு ப்ரோ, ஒரு 7 ரூபா சில்லறை இருந்தா கொடுன்ட்டியா. எதுக்கு 7 ரூபான்ட்டேன். பஸ்ஸுக்கு காசு இல்லடா. நல்லா ராத்திரி பூரா ஓட்டை கொடுத்துட்டு நான் எப்படா விடியும்னே கிடந்தேன்டா, குடுடான்னு உருண்டேன். அதே மாதிரி செல்லாத தாளு நாடக நடிகிட்ட மாத்திர ஆள் இருக்கேன். 2000 ரூபா கொடுத்துட்டேன் ஒரு ஆள். கொடுத்தவனே நான் விடலையே, நீ நல்லா இருக்கணும், உன் பொண்டாட்டிக்கு ரெட்டை புள்ள பிறக்கணும், உன் ஆடுலாம் 3 ஈத்து ஈனணும் அப்படிலாம் பெருமையா சொன்னேன். சொல்லிட்டு கொடுத்துட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு நோட்டை பார்க்குறேன், 8 இடத்துல கிழிஞ்சிருக்கு. நான் கேட்டேன், அண்ணே கிழிஞ்சிருக்கு பொத்து, எத்தனை பேங்க் ஏறி ஏறி அமைற எவனும் மாற்ற மாட்டேன், உன்னைய தவிர இழிச்சா பையன் எவன் இல்லடா அப்படின்னு போயிட்டான் துண்டை உதவி. உலகத்துல எத்தனை கலை இருக்கு. மதுரைக்காரி சிந்து போல எத்தனை கலைகள் இருக்கு. இந்த வந்திருக்காங்க பாடகி, கிராமிய பாடகி, நாட்டுப்புற பாடகி, அதே மாதிரி சினிமா பாடகி சிந்து அவங்க வந்திருக்காங்க. அதே மாதிரி ஆடல் பாடல எத்தனையோ கலைகள் இருக்கு. இங்கே கல்லுமேட்டில இருந்து என் கருப்பு கோடாங்கி கூட ஒரு கலை தான். ஆனால் அத்தனை கலை இருந்து அத்தனை கலைகளும் வாழ வைத்திருப்பது இந்த தமிழனுக்கு நன்றி சொல்றேன் முதல்ல. இதுல எதுக்கு ஊர் ஊரா நாடகம் வைக்கிறேன் அப்படின்னா, நாடகம் ஏன் வைக்கிறீங்கன்னா